ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் மிகச்சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நடந்த சில ஹைலைட்டான விஷயங்கள் என்னென்னா, ரெண்டு பிரதர்ஸ் thalapathyயோட போட்டோ எடுக்கும்போது கண்ணாடி எடுத்து போட்டது செம காமெடியா இருந்துச்சு. thalapathyயுமே அதை பார்த்து மிரண்டாரு. அண்ட் ஆல்ரெடி அதை மீம்ஸ்க்கு டெம்ப்ளேட்டா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு மூமெண்ட் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. தென் அதுக்கப்புறம் ஒரு மாணவியோட தந்தை பார்த்தீங்கன்னா நீட் பத்தி டிஎம்கேவை கிழிச்சிட்டாரு. அதாவது நீட்டை விலக்க ரகசியம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கட்சி சொன்னாங்க. பட் ஆனால் அந்த ரகசியத்தை இப்போ வரைக்குமே ரகசியம் மாதிரியே வச்சிருக்காங்க. அடுத்த தேர்தலே இப்போ வரப்போகுது. அந்த ஷாப்பிங் மால்ஸ்ல பாத்தீங்கன்னா நீட்டுக்காக தனியா டாப்ஸே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் அவங்க கொண்டு வந்த மாற்றம் அப்படின்ற மாதிரி டிஎம்கேவை கேவலமா கிழிச்சிட்டாரு. அண்ட் நீட்டுக்கு தனியா டாப்ஸ் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதே thalapathyயுமே சிரிச்சிட்டாரு. அண்ட் இன்னொரு சூப்பரான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல thalapathyயோட ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன்ல டென்த் மார்க்குக்காக அவார்டு வாங்கினவங்களாம் இப்போ டுவெல்த் மார்க்குக்காகவும் வந்து அவார்டு வாங்குறாங்க. ஸோ ஒன்னு ரெண்டு பேர் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் சில மாணவர்கள் திரும்பவும் இன்னொரு வாட்டி thalapathyயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனோட தான் படிச்சேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ tvk education award ஃபங்க்ஷனோட சக்சஸ் அதுதான். ஏன்னா ஜஸ்ட் ஸ்கூல் டாப் த்ரீ கிடையாது, ஒரு தொகுதியில திரும்பவும் டாப் த்ரீக்குள்ள வர்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் வேணும். ஸோ நிறைய மாணவர்கள் அந்த மாதிரி திரும்ப வந்திருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. அண்ட் ஒரு மாணவி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல thalapathy ஆட்சிக்கு வந்து ட்ரக்ஸ் எல்லாம் ஒழிக்கணும், தமிழ்நாட்டுக்கே அவரோட வாத்தி ரைடு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி பயங்கர மாசா பேசியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் என்னெல்லாம் எக்ஸைட்டிங்கா நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.